Arun XLO Ziva, an elite active retirement community in Mahabharipuram, Chennai. For apartments and luxury villas, call 7288 இரண்டு வாரங்களுக்கு முன்பு நடந்த முருகன் மாநாடு அதாவது முருகனை ஒரு பொலிட்டிக்கல் டூலாக திராவிட முன்னேற்ற கழகம் பயன்படுத்திய ஒரு வீக்கெண்ட் அந்த வீக்கெண்ட்ல வந்து எப்போதும் தமிழகத்திலேயே பெருமளவில் வாழக்கூடிய இந்துக்கள் மத்தியிலே திராவிட முன்னேற்றத்தின் செல்வாக்கு தொடர்ச்சியாக குறைந்து வருவதை உணர்ந்தவர்கள் கடவுள் முருகனை ஒரு பொலிட்டிக்கல் டூல் போல பயன்படுத்தி இருந்தாங்க சரி இந்த முருகன் மாநாடுக்கு எத்தனையோ ஸ்பான்சர்ஸ் கிட்ட பணம் வாங்கியிருக்கீங்க பொதுமக்கள்கிட்ட நிதி வாங்கிருக்கீங்க இருந்து பணம் எடுத்திருக்கீங்க இதுல பெருமளவில் ஊழல் நடைபெற்றதா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது இந்து அறநிலையத்துறை வெள்ளரிக்கை வெளியிட்டு எவ்வளவு பணம் கலெக்ட் பண்ணிருக்கீங்க எங்க இருந்து வந்துச்சு எதுக்கு செலவு பண்ணீங்க எந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு பணம் செலவாச்சு என்கின்ற தெளிவினை மக்களுக்கு கொடுக்க நீங்கள் கடைமடைப்பு இதுக்கு பாஜக உங்களே கேள்வி கேட்கிறது இதுக்கான விளக்கத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும் பல கோடி ரூபாய் நீங்க வந்து பணம் வசூல் செய்திருக்காங்க முருகன் பேரிலே வெள்ளரிக்கையை அறநிலையத்துறை வெளியிட வேண்டும் என்பதும் பாஜக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் நடிகர் விஜய் அவர்கள் வெறும் நடிகராக இருந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் என்பது அவரோட தனிப்பட்ட விருப்பம் ஆனால் ஒரு அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு அவரோட நிலைப்பாடு என்ன என்பதை மக்கள் ஆர்வமாக பார்த்துக் கொண்டு இருக்கிறார்கள் குட் ஃப்ரைடேக்கும் பக்ரதுக்கும் வாழ்த்து சொல்ல தெரிவித்த உங்களுக்கு இந்துக்கள் பெருமளவிலே கொண்டாடக்கூடிய கிருஷ்ண ஜெயந்திக்கோ விநாயகர் சதுர்த்திக்கோ வாழ்த்து சொல்ல தெரியவில்லை விநாயகர் சதுர்த்தி லீவ்ல படத்தை வெளியிட்டா கல்லா கட்டலாம் என்கின்ற உணர்ந்த நீங்க பல கோடி இந்துக்கள் வணங்கக்கூடிய விநாயகப் பெருமானோட விழாவுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லவில்லை என்றால் லட்சியமாக கேள்விகளை தான் செய்யும் இது வந்து பேசிக்கா திமுக மாடல் எப்படி சன் எல்லாம் விடுமுறை தின கொண்டாட்டம்னு போடுவாங்களோ அந்த சேம் திமுக காப்பி அடிச்சு இன்னைக்கு கட்சி உருவெடுத்து வருவதை எப்படி திமுக வந்து ஒரு மைனாரிட்டி பேஸ்டு பார்ட்டியாக மாறி மாதிரி போயிருச்சோ அதே மாதிரி திரு விஜய் அவர்களும் நிகழ்ச்சிக்குன்னா மட்டும் பத்தாள் நீங்க வந்து இங்க பெருமளவில் வாழக்கூடிய மக்களோட உணர்வுகளை மதிக்க வேண்டும் அதற்கான கேள்வியை பாஜக முன்வைத்தது பட் அவரோட அரசியல் ஸ்டாண்ட் என்பது அவரோட விருப்பம் தான் நானும் மைனார்டி அப்பீஸ்மெண்ட் இருக்க போறேன் இந்த தான் எனக்கு முக்கிய விஜய் அவர்கள் முடிவெடுத்து விட்டு இதை வந்து இந்துக்கள் ரொம்ப ஏர்லியா உணர்ந்து விட்டார் நல்ல விஷயம் அவர் பண்ணது ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு உணவு உணர்வை குடுத்துட்டார் என்னோட பாலிட்டிக்ஸ் என்பது மைனார்டி அப்பீஸ்மெண்ட் தான் இந்துக்களை பத்தி நான் கவலைப்பட போறது கிடையாது திமுக என்ன செய்யறோ அதை நானும் செய்ய போறேன் என்பதை விஜய் அவர்கள் இந்த நிகழ்வின் மூலமாக மக்களுக்கு உணர்த்தி உள்ளார் கூட்டணி விஷயம் என்பது பிஜேபியின் மத்திய தலைமை எடுத்த எடுக்கக்கூடிய முடிவு ஆனா தமிழகத்துல கூட்டணி தேவையா இல்லையா என்ற கேள்வியை முன்வைத்தால் நிச்சயமாக இன்று இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையிலே ஒரு கூட்டணி அமைத்து தமிழகத்துக்கு மிகுந்த துரோகம் செய்யக்கூடிய திமுக கூட்டணி வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரு அவசியமும் கட்டாயமும் இருக்கிறது எந்த கட்சியோட கூட்டணி வைக்க போறோம் எப்படி கூட்டணி அமைக்க போறோம் என்கின்ற கேள்வி எல்லாம் ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் என்பது ஒரு மிகப்பெரிய பாடத்தை அனைத்து கட்சிகளுக்கும் தெரிவித்துள்ளது அதாவது பிஜேபியோட தொடர்ச்சியாக வளரக்கூடிய செல்வாக்கு என்பது நிரூபணமாகி உள்ளது ஒரு மூன்றாவது அணை அமைத்து கூட இருபது சதவீதம் வாக்குகளை பிஜேபியினால் பெற முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை பிறந்துள்ளது இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினால சேலஞ்ச் பண்ண முடியும் விடுதலை சிறுத்தைகள் வட தமிழகத்திலயோ போட்டியிட முடியுமா என்கிற கேள்வி அவங்களே அவங்கள கேட்டுக்கொள்ள வேண்டும் அதே போல கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ இல்லாம பல மாவட்டங்கள்ல டெல்டா பகுதிகளில் கம்யூனிஸ்ட் கட்சி இல்லாமையோ இல்லன்னா தென் பகுதிகளில் காங்கிரஸ் இல்லாமையோ திமுகனால தனியா போட்டியிட முடியாது திமுக இப்படி ஒரு கூட்டணிங்கிற ஒரு பலத்தினை வைத்துக் கொண்டு போட்டியிடும் பொழுது எதிர்கட்சியரும் ஒன்று சேர்ந்தால் நிச்சயமாக அவர்களை வீழ்த்தி அவர்கள் பெற்ற தோல்வியை விட மிகப்பெரிய தோல்வியை அவர்களுக்கு பல்சளித்து அவர்களை வீட்டுக்கு அனுப்ப முடியும் என்பது என்பது ரொம்ப நாள் இருக்கு இந்த ஒன்றைய ஆண்டு காலம் இருக்கு தொடர்ச்சியாக பாஜக எதிர்கட்சியாக செயல்பட்டு மக்களுக்காக குரல் கொடுத்து அடுத்த ஒன்றாண்டு காலத்தில் மக்களின் நம்பிக்கையை பெறக்கூடிய இயக்கமாக செயல்பட போகிறோம் நிச்சயமாக அந்த சமயத்துல மத்திய தலைமை ஒரு நல்ல முடிவு எடுத்து ஒரு வெற்றி பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவோம் இருக்கா எப்படி காரணம் நிச்சயமா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மிக வருத்தமான விஷயம் தமிழகல தமிழக பள்ளிகளில் அதிகப்படியாக பலாத்காரம் குறிப்பாக ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள் இந்த செக்ஷுவல் அபியூஸுக்கு அதிகப்படியாக ஆளாகி கொண்டிருப்பது மிக மனவேதனையான விஷயம் இதுல ஈடுபடக்கூடியவர்களும் இளைஞர்களாக அதாவது ரொம்ப சின்ன வயசு பசங்களா இந்த செக்ஷுவல் அபியூஸ்ல ஈடுபடுறாங்க என்று பார்க்கும் பொழுது தமிழகத்தோட கல்வி எந்த அளவுல இருக்கு என்பதற்கு இதே ஒரு சான்று அவர்களை படுத்த முடியும் ஆனா மாணவர்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய விஷயங்களோ இந்த அரசாங்கத்து மீது காவல்துறை மீதோ எந்த விதமான பயமும் இல்லாத காரணத்தினால் இப்படி ஒரு சூழ்நிலை தமிழகத்திலே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது குறிப்பாக அமைச்சர் மரியாதைக்குரிய அன்புள் மகேஷ் இருக்கக்கூடிய திருச்சி நகரத்திலே கூட ஒரு கூட்டு பலாத்காரம் நடந்த கொடூரம் தஞ்சாவூர் நடந்த கொடூரம் எல்லாம் பார்க்கும்பொழுது மன மிக மனவேதனையாக இருக்கிறது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக கல்கட்டாவில் நடந்தது போல் மக்கள் வெகுடிலிருந்து ரோடு வரப்போறைய நாள் வெகு தூரத்தில் இல்லை திமுக அரசாங்கத்துக்கு எதிராக சம்பவங்களை மறைப்பதற்காக இன்று ஆன்மீக பேச்சாளர் என்று வந்த ஒரு நபரை உடனடியாக சேலஞ்சோட ப அமைச்சர் சேலஞ்ச் மா மாதிரி பேசுற நான் அவனை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி இந்த ரேபிஸ்ட் எல்லாம் சும்மா விடாம நாலு பேரை சுட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த சம்பவம் நடக்காது ஆனா அவர்களுக்கு எந்த விதமான எந்த விதமா நடவடிக்கையும் இல்ல இன்னைக்கு சென்னையில வந்து நியூஸ் பேப்பர்லாம் படிச்ச நேற்று நேற்று காலையில் படிச்சேன் ஒரு அஹ் பள்ளியில் பயிலக்கூடிய மாணவி வந்து மலாத்காரம் செய்த பிறகு அந்த பெண்ணோட பெற்றோர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று சென்னை அண்ணா வந்து வைத்து அடித்து மிரட்டி கைட்டு அடிச்சிருக்காங்க ஆனா பலாத்காரம் செய்த அந்த பக்கத்து வீடுல கேன் பண்ணல ஆனா அந்த பாதிக்கப்பட்ட குழந்தையோட பெற்றோரை வந்து அந்த குழந்தை கண்டு அழிக்கிறாங்க பேப்பரில் படிச்ச விஷயம் இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு இதெல்லாம் சரி செய்வதை விட்டு விட்டு சம்பந்தமே இல்லாதவர்களை கைது செய்து உங்கள் வீரத்தை காட்டுவது அழகில்லை அரசாங்கம் உடனடியாக பெண்களோட சேஃப்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட வேண்டும் என்று திமுக ஆட்சி கேட்டுக் கொள்கிறோம் அதிகமானதன் காரணமாக தான் இப்படிப்பட்ட செயல்கள் அதிகப்படியான கொடூரமான கொலைகள் நடப்பதற்கும் கற்பழிப்புகள் நடப்பதற்கும் இந்த போதைப் பழக்கம் மிக முக்கியமான காரணமாக இருந்து கொண்டு வருகிறது காவல்துறைக்கு நீங்க ஹேண்ட் கொடுத்தாலே போதும் கள்ளச்சாராயம் அபின் போன்ற பொருட்கள் ஆகட்டும் காவல்துறையிடம் அரசாங்கத்தின் தலைமை அதாவது தலையீடு இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக இதை கண்ட்ரோல் செய்து விட முடியும் ஆனால் துர்தசமாக பாத்தீங்கன்னா கள்ளச்சாராய சாவுல எல்லாம் கைது செய்யப்பட்டவர்களே இந்த ஆளுங்கட்சியான திமுக உள்ளா இருக்காங்க மரு ராஜான் ஒருத்தனை கைது பண்ணாங்க வருஷம் பாத்தீங்கன்னா செஞ்சி மஸ்தானோட ரைட் ஹேண்ட்னு சொல்றாங்க திமுக பொறுப்புல இருக்காங்க சோ இப்படி வந்து கட்சியோட தலையீடு அதிகமா இருக்கிற காரணத்தால் காவல்துறைக்கும் செயல்பட முடியவில்லை உடனே போன் போது அமைச்சர் பேசுற வெளியே விடுங்கிறாங்க என்ன பண்ணுவாங்க இல்ல டிரான்ஸ்பர் ஆகிறாங்க சோ இந்த சூழ்நிலை மாற வேண்டும் தமிழகம் மற்றொரு பஞ்சாபாக மாறிவிடக் கூடாது இதை பாஜக தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டு வருகிறது இந்த கஞ்சாவை பத்தி இந்த போதையை பத்தி ஒரு இரண்டு ஆண்டுகளாக மிக கவலை அதிகமாக நீங்க பாகிஸ்தான்ல ஒரு பாகிஸ்தான் போர்ட் பக்கத்துல ஒரு போட்டை பிடிக்கிறாங்க அந்த போட் ரெஜிஸ்டரிங் ஆகிட்டு ராமநாத் ரெஜிஸ்டர் ராமநாத் போட் ரெஜிஸ்டர் ஆன ஒரு போட்டு இங்க இருந்து போயிட்டு அவ்வளவு தூரம் கடல்ல வந்து பயணிச்சு குஜராத் பாகிஸ்தானுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த பார்டர்ல போயிட்டு போதைப் பொருள் எடுத்துட்டு வர்றதுக்கு போது சோ அப்ப தமிழகத்துல எவ்வளவு ஈஸியா வந்து இந்த போதையை வந்து மார்க்கெட்ல விடலாம் அப்படிங்கிறது இதுவே சான்று ஆகவே அரசாங்கம் இதுல வந்து அதிக கவனம் கொடுத்து மக்களுக்கான கடமையை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அதுதான் இது வந்து நிசைத்தருப்புக்கான முயற்சி தேவையில்லாத கைதுகளை எல்லாம் தவிர்த்து விட்டு உண்மையான குற்றவாளிகளை பிடித்து ஜெயிலில் போடுங்க இதான் நாட்டுக்கு நல்லது மக்களுக்கு நல்லது உங்களுக்கான மக்கள் கொடுத்த கடைசி வாய்ப்புல இது மட்டும்தான் பண்ணிட்டு போங்க ஆட்சி முடிங்க தேங்க்யூ